உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி நம்ம ஹேர் டை, நம்மளோட ஹேர் டை எப்படி போடலாம், அது எப்படி பிளாக் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணி வேஸ்டான ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. டூத் ப்ரஷ்ஷு இல்லை இந்த ப்ரஷ்ஷே உங்களுக்கு ஓகேனாலும் இந்த ப்ரஷ்லேயே நீங்கள் தடவிக்கலாம். ஒரு வேஸ்டான ஒரு சீப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்குவோம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குவோம். என்னோடய முடிக்கு இவ்வளோ போதும். கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நார்மல் வாட்டர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக பண்ணிக்கணும். இதில் அமோனியா, சல்ஃபேட் எந்த வகையான கெமிக்கலுமே கிடையாது. இது ஃபுல்லி ஹெர்பல் பவுடர்களால் செய்யப்பட்டது. ஹெர்பல் பொடி, மூலிகை பொடிகளால் செய்யப்பட்டது. அதனால் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே உங்களுக்கு வராது. எங்கள் வீ என்னோடய கணவருக்கு கூட கெமிக்கல் டை தடவுனா ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் அவர் வந்து த டை தடவுறதே விட்டுட்டார். நான் இது தயாரித்ததுக்கப்புறம் இதுதான் அவர் யூஸ் பண்ணுறாரு. இப்போ அவருக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இந்த மாதிரி திக் பேஸ்ட் வந்தோடனே அப்ளை பண்ணிக்கலாம் வாங்க.
யாருடா இதுன்னு பார்க்காதீங்க, என்னோடய முடி தான் இது. நான் டை தடவுறதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோவா வெள்ளை முடி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நான் அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்ளை பண்ணிட்டேங்க. இனி வாஷ் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், டை தடவுன மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க இந்த கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.